Welcome to Sahaya vlogs. இன்றைக்கான வீடியோவில் தெற்கு ரயில்வே வந்து பத்து புதிய ரயில்களை தமிழகத்திலிருந்து இயக்க முன்வழி பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த ரயில்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சில ரயிலோட நீட்டிப்பு மற்றும் புறப்படும் இடமாற்றம் அதை பற்றி பார்க்கலாம். முதல் ரயிலாக திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் ராமேஸ்வரத்துலேருந்து சென்னைக்கு ஒரு தினசரி ரயில் சேவையை அறிமுகப்படுத்துகிறாங்க. One six one zero three Tambaram Rameswaram overnight express. இந்த ரயில் வந்து தினசரி தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை வந்து சேருது. இந்த ரயிலோட வழித்தடம் பார்த்திங்கன்னா பதினாறு ஆண்டு காலமாக சென்னைக்கு நேரடி ரயில் வசதி இல்லாத நம்ம திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்திலாம் இயக்க இருக்காங்க. மறுமார்க்கத்தில் train number one six one zero four Rameswaram Tambaram ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து காலை பத்து மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்தை இரவு பதினோரு மணிக்கு சென்று சேரும். ராமேஸ்வரத்துலேருந்து தாம்பரத்துக்கு பகல் நேர ரயிலாகவும் தாம்பரத்துலேருந்து ராமேஸ்வரத்துக்கு இரவு நேர ரயிலாகவும் இயக்க இருக்காங்க. ராமேஸ்வரத்துலேருந்து தாம்பரம் பகல் நேர ரயிலாக போகும்போது செகண்ட் சிட்டிங் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இந்த ட்ரெயின் வந்து ஒர்க் ஆகும். தற்போது ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து ரெண்டு தினசரி ரயில்கள் சென்னைக்கு இயக்கப்பட்டுட்டு இருக்குது. அது இல்லாமல் ஐந்து வாராந்திர ரயில்கள் இயக்கப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த ட்ரெயின் மூலயமா தினசரி சென்னை செல்ல கூடுதலாக ஒரு ரயில் கிடைக்க இருக்குது. அடுத்த ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number one double six two five Coimbatore Tambaram வாராந்திர விரைவு வண்டி. இந்த வண்டியானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு சனிக்கிழமை மதியானம் பன்னிரெண்டரை மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number one double six two six Tambaram Coimbatore ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து சனிக்கிழமை மதியானம் ரெண்டு மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில் மூணே காலுக்கு சென்று சேரும். இந்த ரயிலோட வழித்தடமானது திண்டுக்கல் பொள்ளாச்சி வழியாக இருக்கும். அடுத்த ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number two zero six double one Tambaram Danapur தினசரி ரயில். தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து தினசரி மதியம் பன்னிரெண்டரை மணிக்கும் train number two zero double six one two Danapur Tambaram ரயிலானது தானாப்பூர்லேருந்து தினசரி இரவு பத்தே காலுக்கும் புறப்படும். அடுத்த ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number two zero six zero nine Kochuveli Shivamogga town வாராந்திர ரயில் தான். இந்த ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து செவ்வாய் மதியம் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு சிவமோகா டவுன் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை ஒன்பது பத்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number two zero six one zero Shivamogga town Kochuveli வாராந்திர ரயிலானது சிவமோகா டவுன் ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு வியாழக்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது பெங்களூரு, ஜோலார்பேட்டை, சேலம், பாலக்காடு, கோட்டயம் வழியாக இயங்கும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number double two six three five Kochuveli Guwahati வாராந்திர ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து சனிக்கிழமை மதியானம் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணிக்கு கவுஹாத்தி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number double two six three six Guwahati Kochuveli வாராந்திர ரயிலானது கவுஹாத்தி ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமை மத்தியானம் மூணு மணிக்கு புறப்பட்டு சனிக்கிழமை காலையில் மூணு மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது கூடூர், இருகூர், பாலக்காட், கோட்டயம் வழியாக இயங்க இருக்குது. நெக்ஸ்ட் ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா train number two zero six five one Nagercoil Lokmanya Tilak terminus வார மும்முறை ரயில். இந்த ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து செவ்வாய், வியாழன், சனிக்கிழமைகளில் காலை ஐந்தரை மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு எட்டு முப்பது மணிக்கு லோகமான்ய திலக் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number two zero six five two Lokmanya Tilak Nagercoil ரயிலானது லோகமான்ய திலக் ரயில் நிலையத்திலிருந்து வியாழன், சனி, திங்கட்கிழமைகளில் மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக இயங்கும். அடுத்த ட்ரெயின் எது பார்த்தோம்னா train number double two six nine five Tirunelveli Shri Mata Vaishno Devi Katra வாரம் இருமுறை ரயில். இந்த ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் காலை மூன்று மணிக்கு புறப்படும் ரயிலானது ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி காட்ராவை ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகளில் இரவு எட்டு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number double two six nine six Shri Mata Vaishno Devi Katra Tirunelveli ரயிலானது ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி காட்ரா ரயில் நிலையத்திலிருந்து திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலை பத்து ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு பதினோரு மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது மதுரை, திருச்சி, விருத்தாச்சலம், விழுப்புரம், காட்பாடி ஆகிய வழித்தடத்தில் இயங்க உள்ளது. ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number double two six nine three Tirunelveli Jodhpur வாராந்திர ரயில். இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து செவ்வாய்க்கிழமை காலை மூன்று மணிக்கு புறப்பட்டு ஜோத்பூர் ரயில் நிலையத்தை வியாழக்கிழமை காலை எட்டு இருபது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number double two six nine four Jodhpur Tirunelveli ரயிலானது ஜோத்பூர் ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது மானாமதுரை, புதுக்கோட்டை, திருச்சி, விழுப்புரம், தாம்பரம் வழியாக இயங்க உள்ளது. நெக்ஸ்ட் ட்ரெயின் எது பார்த்தோம்னா train number two zero six one three Tambaram Santragachi வாராந்திர விரைவு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து செவ்வாய் மதியம் ஒரு மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு சந்திரகாச்சி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் Train number two zero six one four Santragachi Tambaram வாராந்திர ரயிலானது சந்திரகாச்சி ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமை இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்தை வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number two zero double six one Rameswaram Malda town வாராந்திர ரயில். இந்த ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மால்டா டவுன் ரயில் நிலையத்தை வெள்ளிக்கிழமை காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number two zero double six two Malda town Rameswaram ரயிலானது மால்டா டவுன் ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை பதினோரு மணிக்கு புறப்பட்டு திங்கட்கிழமை காலை மூன்று மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், சென்னை எக்மோர் வழியாக இயங்க உள்ளது. ஸோ நாம் இப்போ பார்த்தா பத்து ட்ரெயினுக்கு வந்து தெற்கு ரயில்வே வந்து ப்ரொப்போசல் வச்சுருக்காங்க. இந்த ப்ரொப்போசலுக்கு அப்ரூவல் கிடச்சோன்னே இந்த ட்ரெயின்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமே ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.